அப்புறம் போடுறேன். சரி தங்கம், 5 மணிக்கு போடுறியா? நீ கொஞ்ச நேரம் வரைக்கும் போடு தங்கம். ஒரு 6, 7, 8 அந்த மாதிரி. ஐயோ, இதில் வேறு போட்டேன் நான், குட்டி பப்பியில் போடாமல். குட்டி பப்பியில் போட்டிருந்தா பரவாயில்ல. இன்னும் மேரேஜ் ஆகலைங்க. சின்ன பையனா? சரி சரி. அட பாவிங்களா, அட பாவிங்களாவா? பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்களா? திருச்செங்கோடா நீங்கள்? தங்கம் பாரு, திருச்செங்கோடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அட பாவிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அட பாவிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போடு தங்கம், லைவாக போடு. ஒரு 2-3 மணி நேரம் போடு தங்கம் இன்னைக்கு. ஆமாங்க, நாங்களும் வரோம். பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்கிறோம். பொண்ணு பார்க்க போகிற அன்னைக்கு எங்களையும் கூப்பிடுங்க. நான் தங்கம் எல்லாம் வருவோம். உங்கள் பக்கத்து ஊர் தானே நாங்கெல்லாம். பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவோம். இழுத்துட்டு வந்து தாலி கட்டிடுவோம். என்ன தங்கம்? பொண்ணு இருந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். சொல்கிறோம் சொல்கிறோம். திருச்செங்கோட்டில் எந்த ஏரியா ப்ரோ? திருச்செங்கோட்டில் எந்த ஏரியா நீங்கள்? திருச்செங்கோட்டில் தான் எங்கள் கோவிலும் உள்ளது. ஆமாம் அக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போறியா தங்கம்? இல்லை ரெஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் வருவாங்க. நம்ம ஆளுங்க வந்தாவே போதும். நானும் சங்ககிரி விவேகா. வாங்க வாங்க, welcome welcome to my life. ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்களும் பொண்ணு இருந்தா சொல்லு. யாருக்கு யாருக்கு தங்கம்? ஓகே அக்கா. பொண்ணு இருந்தா சொல்றதா? நீங்களும் பொண்ணு. எங்க அண்ணாவுக்கு? ஓ, உங்க அண்ணாவுக்கா? சரி விடு, 2 பொண்ணை பார்த்துருவோம். அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அங்க ஒரு பொண்ணு இங்க ஒரு பொண்ணு கரெக்ட் பண்ணிடுவோம். வா விவேகா, பாப்போய் ஒரு லைக் போட்டுருங்க பாப்போய்.
குட்டி பப்பியில் போட்டால் ஆனால் இவ்வளோ பேர் வர்றதில்ல தங்கம். சப்ஸ்கிரைபர் அளவுக்கு தான் ஆள் வராங்க போல். ஆனால் ஒன்றுதில் சப்ஸ்கிரைப் நிறையா இருக்குது. ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லை, உன் ஐடியில் ஒரு 2-3 மணி நேரம் லைவ் போடுவோம் தங்கம். என்னைக்குன்னு சொல்லு, இங்கே வா, இல்லைன்னா நான் அங்கே வரேன். சரவணகுமார் வாங்க. நீங்கள் நாமக்கல்லா? எங்கே? வாங்க வாங்க Saravanakumar bro, welcome welcome to my live. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நாங்கள் நாமக்கல்லே தான், டவுனு. ரொம்ப ரொம்ப நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைக்கா. அப்படியா? சரி விடு, ரெண்டு பொண்ணா பார்த்துடலாம் விடு. சரவணகுமார் ப்ரோ அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க. அது வராது அக்கா. என்ன? அதான் அந்த குட்டி பப்பியில் அவ்வளோ பேர் வர்றதில்ல, இதில் நிறைய பேர் இருக்காங்களா, அதனால வராங்க. நானும் டவுன் தான். எந்த பிளேஸ்மா? ஆஹா, நாங்கள் ராஸ்போரம். Done, thank you thank you. Mohanur road Ayyappan கோயில் பக்கத்தில். மோகனூர் ரோடு ஐயப்பன் கோயில் பக்கத்தில்.